தற்போது ஒரு அண்மை செய்தி. கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் தற்போதைய நிலை என்ன என தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பட்டியலின பழங்குடியின மக்களின் சலுகைகள் அவர்களை சென்றடைந்துள்ளதா என்ற கேள்வியும் உயர்நீதிமன்றம் எழுப்பியுள்ளது. அரசின் நலத்திட்டங்கள் சலுகைகள் கல்வராயன் மலைப்பகுதி மக்களை சென்றடைந்துள்ளதா என்ற கேள்வியும் உயர்நீதிமன்றம் எழுப்பியுள்ளது. தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மக்களின் வாக்குகளை பெற்ற பின்னர் அடிப்படை வசதிகள் உள்ளதா இல்லையா என ஆராயப்பட்டதா? இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியர், RDO உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன செய்கின்றனர் என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் கூடுதல் விவரம் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, ஏற்கனவே நமது மாலை முரசு தொலைக்காட்சியில் நடைபெற்ற அந்த நேரலை விவாதத்தின் போது அதன் அடிப்படையில் தாமாக முன்வந்து வழக்கினை பதிவு செய்த நீதிமன்றம் தற்பொழுது கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் நிலை என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை அரசிடம் வைத்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் தற்போதைய நிலை என்ன என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பட்டியலின பழங்குடியின மக்களின் சலுகைகள் அவர்களை சென்றடைந்துள்ளதா எனவும் கேட்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி விசசாராய மரண சம்பவத்தை தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் மேம்பாடு தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. வழக்கில் நீதிமன்றத்துக்கு உதவியாக வழக்கறிஞர் தமிழ்மணியை நியமித்து நீதிபதிகள் SM Subramaniam, Kumarappan அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த வகையில்தான் கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் தற்போதைய நிலை என்ன எனவும் பட்டியலின பழங்குடியின மக்களின் சலுகைகள் அவர்களை சென்றடைந்துள்ளதா என்றும் அரசின் நலத்திட்டங்கள் சலுகைகள் கல்வராயன் மலைப்பகுதி மக்களை சென்றடைந்துள்ளதா எனவும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்களின் வாக்குகளை பெற்ற பின் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் உள்ளதா இல்லையா என கவனிக்கவில்லை என்றால் அரசின் அரசியலமைப்பு கடமை என்ன எனவும் இத்தனை ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், RTO உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன செய்கின்றனர் எனவும் ஜூலை 24ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்யவும் தமிழக அரசிற்கு உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தை அடுத்து கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் சமூக பொருளாதார மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கக்கூடிய நிலையில் இன்று வழக்கின் விசாரணையின் போது கல்வராயன் மலைப்பகுதியின் மக்களின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்தும் இது குறித்து ஜூலை 24ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்யவும் தமிழக அரசிற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.